பகவத்பாதர் அருளிச் செய்த சுப்பிரமணிய புஜங்கத்தின் பதினோராவது பாடலை அனுபவிப்போம். புலிந்தேஷ கன்யா கணபோக துங்க தனாலிங்க நாசக்த காஷ்மீர ராகம் நமஸ்யாம்யகம் தாரகாரே தவோரஸ்வ பக்தாவனை சர்வதா சானுராகம் என்பதாக பதினோராவது பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது பாடலுக்கான பதவுரை. ஹே தாரகாரே, தாரகன் என்ற அசுரனை அழித்தவரே, புலிந்தேஷ கன்யா, வேடுவர்களின் தலைவனுடைய மகளாகிய வள்ளி, கனாபோக துங்க தனாலிங்க நாசக்த காஷ்மீர ராகம், நன்கு அணைத்து கொண்ட காரணத்தால் வள்ளியினுடைய மார்பு அழுந்துவதால் குங்குமப்பூ போன்று சிவந்திருப்பதும் ஸ்வபக்தாவனே, தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவதற்காக சர்வதா எப்பொழுதும் சானுராகம் ஆர்வத்தோடு இருப்பதுமான தவ உன்னுடைய உரக மார்பை அகம் நான் நமஸ்யே வணங்குகிறேன் என்பதாக பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான